சிவஞானமையா அவர்களே, அதே போன்று இந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கின்ற அன்புக்குரியவர்களே, அதே போன்று இந்த புளொட் அமைப்பின் முக்கிய உறுப்பினர்களே, அதே போன்று இங்கு வருகை தந்திருக்கின்ற முன்னாள் போராளிகளே, அதே போன்று சகோதர சகோதரிகளே, முதலில் மக்கள் விடுதலை முன்னணி என்ற வகையில், ஜேவிபி என்ற வகையில் எங்களுடைய மத்திய குழுவின் சார்பாக விசேடமாக எங்களுடைய கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் அதே போன்று டில்வின் சில்வா அவர்களும் குறிப்பிட்டார்கள். எங்களுடைய புளொட் அமைப்பினுடைய பத்தாவது மகாநாட்டிற்கு மக்கள் விடுதலை முன்னணியின் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கும்படி கேட்டுக்கொண்டார். அதனால் புளொட் அமைப்பு ஒரு நீண்ட வரலாறுடையது. போராட்ட இயக்கங்களில் ஒரு ஒரு காலத்தில் முன்னுதாரணமாக திகழ்ந்தவர்கள். அது மாத்திரமல்ல, மக்கள் விடுதலை முன்னணியோடு நீண்ட உறவை கொண்டிருக்கின்றவர்கள். அந்த அந்த உறவு என்பது வெறுமனே சாதாரண உறவல்ல, அது இரத்த உறவாகவே மாறியிருக்கின்ற ஒன்று. ஒரு காலகட்டத்தில் நானும் கூட ஆயிரத்தி எண்பத்தெட்டு எண்பத்தி ஒன்பதுகளில், பிறகு தொண்ணூறுகளில் சிறையிலிருந்து வந்து வெளியில் எங்குமே செல்ல முடியாது தேடப்பட்டு கொண்டிருந்த காலத்தில் எனக்கு அடைக்கலம் கொடுத்தவர்கள் புளொட் அமைப்பினர். அன்றைய காலகட்டங்களில் நான் வவுனியாவில் சமளங்குளம், மருதங்குளம், எல்லப்பர் மருதங்குளம், ஆசிக்குளம் போன்ற பிரதேசங்களில் அன்றைய காலகட்டங்களில் எனக்கு தெரியும், கண்ணாடி குமார்னு சொல்லுவாங்க, இப்போ இல்லவர். அந்த நேரத்தில் வசந்தன், அந்த நேரத்தில் இன்றைக்கு லிங்கநாதன் சொல்கின்ற விசு தோழர், அதே நேரத்தில் அன்றைய காலகட்டங்கள் அரசியல் பொறுப்பாளராக இருந்தார் மாஸ்டர் மாஸ்டர்னு சொல்லுவாங்க, பேர் ஞாபகம் இல்லை எனக்கு. இவ்வாறான பல தோழர்களோடு மாணிக்கதாசன் தோழர், அப்போ பலரோடையும் உறவுகளை கொண்டிருந்தவன் நான். என்ன இரண்டு வருடமாக, சுமார் ஒன்றரை வருடங்களாக நான் இந்த பிரதேசத்தில் எங்களுடைய உயிர்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக வருகை தந்திருந்தேன். அதற்கு விசேடமாக அதை அது அன்றையிலிருந்து இன்று வரைக்கும் இந்த உண்மையை ஒரு வெளிப்படையாக புளொட் அமைப்பினரிடம் கூறுவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கவே இல்லை எனக்கு. இந்த சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்தி கொண்டு உண்மையிலேயே அன்றைய காலகட்டங்களில் நான் மாத்திரமல்ல, எங்களோடு சேர்ந்து பல சிங்கள தோழர்களை பாதுகாத்த புளொட் அமைப்பினருக்கு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் என்று நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே போன்று இன்று விசேடமாக ஒரு சிறிய உரை ஒன்று சொல்லி போட்டு போகலான்னு நினைக்கின்றேன். அதில் விசேடமாக இன்றைக்கு புளொட் அமைப்பு ஒரு காலகட்டத்தில் விசேடமாக பொது உடைமை அல்லது நாட்டில் ஒரு சமத்துவத்தை ஏற்படுத்த வேண்டும், ஒரு சோசலிசத்தை ஏற்படுத்த வேண்டும், அந்த சோசலிச போராட்டம் தொடர்பிலான கருத்துக்கள், அது மாத்திரமல்ல அந்த கருத்துக்களை முன்னெடுத்தவர்களில் முன்னணியில் இருந்தவர்கள் புளொட் அமைப்பினராக. அதே போன்று இபிஆர் அமைப்பும் அந்த அந்த பெரிய பணியை ஆற்றியவர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இடமில்லை. ஆனால் அவ்வாறு ஆன அமைப்புகள் பிற்காலத்தில் உமாமகேஸ்வரன் தோழர் உமாமகேஸ்வரன் எடுத்துக்கொண்டாலும் சரி படுகொலை செய்யப்படுகின்றார். இபிஆர் அமைப்பினுடைய தலைவர் படுகொலை செய்யப்படுகின்றார். அதே போன்று எண்பத்தி ஒன்பதுகளில் எங்களுடைய கட்சி தலைவர் ரோகண விஜயவீர் அவர்கள் படுகொலை செய்யப்படுகின்றார். இவ்வாறு தொடர்ச்சியான தலைவர்கள் அல்லது இந்த படுகொலைகளுக்கு பிறகு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரபாகரன் அவர்களும் படுகொலை செய்யப்படுகின்றார். அப்ப இந்த படுகொலைகளின் மூலமாக நாங்கள் கொஞ்சம் திரும்பி பார்ப்பமாக இருந்தால் கிட்டத்தட்ட நான் நினைக்கின்ற ஒரு ஒன்னரை லட்சத்துக்கு அதிகமான மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஜேவிபியில் எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எண்பத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியில் அறுபதாயிரத்துக்கு அதிகமானவர்கள், அறுபதாயிரம் இளைஞர்கள், யுவதிகள். நாங்கள் இன்றைக்கு பேசுறோம் இசைப்பிரியாவை பற்றி பேசுவோம், பேசணும், பேச வேண்டும். அப்படி கோணேஸ்வரிகளை பற்றி பேசுறோம், கிருஷாந்திகளை பற்றி பேசுறோம். ஆனா அதே நேரத்தில் தென்னிலங்கையில நீங்க பார்த்தீங்களா இருந்தா இப்படி பல்லாயிரக்கணக்கான யுவதிகள், நானும் கூட சிறையில் இருக்கின்ற பொழுது எந்த கண் முன்னாலேயே இதே சிங்கள இராணுவத்தினர், சிங்கள படையினர், அதே சிங்கள பிள்ளைகளை, சிங்கள யுவதிகளை எங்கட கண்ணினாலே சித்திரவதை செய்ததை நாங்கள் கண்ணார் கண்டோம். மணம்பேரியினுடைய வரலாறுங்கிறது பெரிய வரலாறாக இருக்கிறது.
அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற போது அங்கு வடக்கென்றாலும் சரி, கிழக்கென்றாலும் சரி, மேற்கென்றாலும் சரி, இந்த ஒடுக்குமுறைக்குள்ளாகி ஒடுக்கப்பட்ட மக்கள் லட்சக்கணக்கான மக்கள் இறந்திருக்கும். அதே போன்ற எங்களுடைய தலைவர்களையும் நாங்கள் இழந்திருக்கின்றோம். தலைவர்களையும் இழந்து எங்களுடைய தொண்டர்களையும் இழந்திருக்கின்ற நாங்கள் நாங்கள் இன்றைக்கு அதாவது விசேடமாக ஒரு காலத்தில் நம்ம சொல்லுவோம், அதாவது வடமாகாணத்தில் இருக்கின்ற நாங்கள் சுயநிர்ணய உரிமைக்காக போராடினோம் என்று போராடுகிறோம் என்று. ஆனால் இன்றைக்கு நாங்கள் இந்த வடமாகாணத்தை சரியான முறையில் ஆராய்ந்து பார்த்துமா இருந்தால் சுயத்தை இழந்த மக்களாக இருக்கின்றோம் என்பது ஒரு சிலர் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நாங்கள் தங்களுடைய மனசாட்ச தொட்டை கேட்கின்ற பொழுது இன்றைக்கு யாழ்ப்பாண பூமி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, யாழ்ப்பாணத்தில் வாழ்கின்ற மக்கள் எவ்வாறான பிரச்சனைகள் எதிர்கொண்டிருக்கின்றார்கள், எவ்வாறான ஒடுக்குமுறையை கண்டு கண்டு கொண்டிருக்கின்றார்கள், எவ்வாறான பிரச்சனைகள் எதிர்கொண்டிருக்கின்றார்கள் என்ற ஒவ்வொரு பிரச்சனைகளாக இந்த சமூக பிரச்சனைகளை ஆராய்கின்ற பொழுது எங்களுக்கு தெரிய வருகின்றது. வேறு எதுவுமல்ல, இன்றைக்கு நாங்கள் மிகவும் ஒரு நெருக்கடியான காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எல்லா வழிகளிலும் சீரழிந்து கொண்டிருக்கின்றோம். எல்லா வழிகளிலும் போதைப் பொருள் எடுத்துக்கொண்டாலும் சரி, வேலை வாய்ப்பு எடுத்துக்கொண்டாலும் சரி, மீனவர்களுடைய பிரச்சனை எடுத்துக்கொண்டாலும் சரி, விவசாயிகளுடைய பிரச்சனை எடுத்துக்கொண்டாலும் சரி, சாதாரண தொழிலாளியுடைய பிரச்சனை எடுத்துக்கொண்டாலும் சரி, அன்றைக்கு அறுபதாம் ஆண்டுகளில் நாங்கள் இந்த ஜாதி பிரச்சனையை பற்றி பேசுவோம். ஆனால் இன்றைக்கும் கூட அது மறைமுகமாக எங்கோ ஒரு இடத்துல இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்படியாக இருந்தால் நாங்கள் இன்றைக்கு ஒரு காலகட்டத்தில் இதெல்லாமே ஒழித்து விட்டு இந்த நாட்டில் அனைவருமே மனிதர்கள், மனித சமூகமாக வாழ வேண்டும் என்று போராடிய இயக்கங்களில் ஒரு இயக்கம் தான் புளொட் அமைப்பு என்றால் அது மிகையாகாது. அப்ப அந்த வகையில் நாங்கள் போராடி இன்றைக்கு தோல்வி அடைந்திருக்கின்றோம். இங்க இருக்கின்ற போராளிகளும் தோல்வியடைந்திருக்கின்றார்கள், போராட்ட இயக்கங்களும் தோல்வி அடைந்திருக்கின்றது. அங்கு நாங்கள் ஒரு தடவை இல்லை இரண்டு தடவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுகள் இரண்டு தடவைகள் நாங்கள் போராடி இருக்கின்றோம் ஆயுதமேந்தி. அந்த போராட்டம் தோல்வி அடைந்திருக்கின்றது. அப்படியானால் பிறகு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு இலங்கையில வாழுகின்ற மக்கள் தோல்வி அடைந்திருக்கின்றார்கள். அப்ப தோல்வி அடைந்த மக்களை வெற்றியை நோக்கி நகர்த்துவது எப்படி? அப்ப வெற்றியை நோக்கி நகர்த்துவது எப்படி என்கின்ற பார்க்கின்ற பொழுதுதான் நாங்கள் எங்களுடைய இறந்த தோழர்களுடைய அனுபவங்களை, அவர்களுடைய பாடங்களை, அவர்களை திரும்பி பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது.
எங்களுக்கு எடுத்துக்கொண்டா இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு காலி பிரதேசத்தில் ஒரு கமலபந்து என்று சொல்லி ஒரு தோழர் இருந்தார். அவரை கொண்டு சென்று சிறை கைது செய்யப்பட்டு பிறகு அன்றைக்கு மின்சாரத்தால் இயங்குகிற வாளால் துண்டு துண்டுகளாக கீத்து கீத்தாக வெட்டியிருக்கிறார். அப்படி வெட்டி படுகொலை செய்யப்படும் பொழுதும் கூட அவர் இறுதியாகவும் மக்கள் விடுதலை முன்னணி வாழ்க, மக்கள் விடுதலை முன்னணி வாழ்க என்று கூறிவிட்டு தான் இருந்திருக்கிறார். அவ்வாறு நூற்றுக்கணக்கான தோழர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு எண்பத்தி ஒன்பதுகளில் ஒன்பதாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த அப்புத்தளை பிரதேசத்தில் ஒரு தமிழ் இளைஞர் இராணுவத்தால் கடுமையான சித்திரவதை செய்யப்படுகின்ற பொழுது, ஆனால் அன்றைக்கு அவருக்கு தெரியும் பதுளையில் இருக்கின்ற மாவட்ட குழு கூடுகின்ற ஒரு இடம், நினைச்சிருந்த அவ்வளவு பேரையும் அன்றைக்கு காட்டி கொடுத்திருக்காங்க. இல்லை, அவ்வளவு சித்திரவதைகளையும் தாங்கி கொண்டு தனது உயிரை தியாகம் செய்த வரலாறுகள் இருக்கின்றது. அந்த வகையில எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் எடுத்துக்கொண்டாலும் சரி, ஏனைய சகாக்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அந்த வகையில நான் பார்க்கின்றேன் ஒரு காலகட்டத்தில் புளொட் அமைப்பினுடைய பூகம்பர சிறையில் இருக்கின்ற காலகட்டத்தில் அன்றைக்கு எனக்கு ஞாபகம் இருக்கு, கண்ணன் சொல்லி ஒரு புளொட் அமைப்பினுடைய உறுப்பினர், அப்பேர் என்ன வேற என்னான்னு தெரியாது, மிக பார் அதாவது அதான் சிறைச்சாலைய பல்கலைக்கழகமாக மாற்றிய வேலையை செய்தது ஜேவிபி ஒரு காலத்துல. அந்த பணியை ஒரு கட்டத்தில் புளொட் அமைப்பும் நாங்களும் சேர்ந்து அது மிக ஒரு சர்வதேச தரத்துக்கான ஒரு பல்கலைக்கழகமாக மாற்றுகின்ற அந்த உரையாடல் என்பது மிக ஆணித்தரமான உரையாடல், மிக அற்புதமான உரையாடல். தத்துவார்த்த ரீதியாக, பொருளாதார ரீதியாக பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பாகவும் அவ்வாறான கருத்துக்களை பரிமாறிக்கொண்டவர்கள். அப்ப அவ்வாறான ஒரு ஆளுமை உள்ள அமைப்பு தான் புளொட் அமைப்புங்கிறது. இன்றைக்கு அது வலுவிழந்திருக்குதா அல்லது செயலிழந்திருக்குதா என்பது எனக்கு சரியா சொல்ல சொல்ல தெரியாது. இருந்தாலும் அவ்வாறான நாங்க மீண்டும் அது வலுவுள்ள அமைப்பாக கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்றால் நிச்சயமாக நாங்கள் கடந்த காலத்து பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். கடந்த காலத்தில் நம்முடைய தோழர்களை பற்றி திரும்பி பார்க்க வேண்டும். அப்ப அந்த வகையில நாங்கள் திரும்பி பார்க்கின்ற போது தான் நிச்சயமாக அவர்களோட அடிச்சுவட்டை நாங்கள் பின்பற்ற முடியும். இது ஜேவிபியினுடைய கொள்கை. ஜேவிபி நிச்சயமாக நாங்கள் என்றைக்குமே எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் ரோகண விஜயவீரா அவர்களுடைய அடிச்சுவட்டை பின்பற்றுகின்றவர்கள். என்றால் அவர் கட்சிக்காக தன் தான் முன்னெடுத்த கொள்கைக்காக தன் உயிரையே தியாகம் செய்தவர். வேறு எது விதமான எதிர்பார்ப்பும் கொள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு மே மாதம் பதினாலாம் திகதி இருபத்தி ரெண்டு வயசு இளைஞன் இந்த கட்சியை உருவாக்கினார். அதற்கு முன்பு லுமும்பா பல்கலைக்கழகத்தில் ரஷ்யாவில் போயிட்டு மூளை வைத்து டாக்டராக படித்தார். படித்து போட்டு திரும்ப வாரார் விடுமுறைக்கு. அப்ப அந்த நேரத்தில் உலகத்தில் ஏற்பட்டிருந்துச்சு சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் ரஷ்ய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இடையிலான பிரச்சனை. அந்த பிரச்சனையின் பொழுது ரஷ்யாவில் போயிட்டு இருந்து கொண்டு சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கு சார்பாக பேசியவர் ரோகண விஜயவீர தோழர். அதன் காரணமாகவே பிறகு இலங்கைக்கு வந்ததன் பிறகு அவருடைய விசா கேன்சல் பண்ணப்பட்டது. விசா கேன்சல் பண்ணப்பட்டதன் பிறகு இவர் தொடர்ந்தும் உயர்கல்வியை பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஒன்று கம்யூனிஸ்ட் கட்சியிடம், ரஷ்ய கம்யூனிஸ்ட் கட்சியிடம் சென்று கடிதம் ஒன்று வாங்கி கொண்டு வந்து கொடுக்கணும்னு சொல்றாங்க. விசா கிடைக்கும் தூதரகத்தில் சொல்றாங்க. அந்த இடத்துல அவர் தீர்மானிக்கிற தான் எடுக்கின்ற கொள்கைக்காக வேண்டி செயல்படுறதா அல்லது தனது உயர்கல்விக்காக வேண்டி கொள்கையை காட்டி கொடுக்கின்றது. அறுபத்தி நாலாம் ஆண்டு போன்ற மிகவும் இக்கட்டான காலகட்டத்தில் அடுத்து அவருடைய குடும்பம் எடுத்துக்கொண்ட வறிய குடும்பம். அப்ப அன்றைய காலத்தில் விஜய் வீர தோழர் அவர்கள் தீர்மானிக்கின்றார், இல்லை தான் முன்னெடுத்த கொள்கைக்காக வேண்டி பட்டப்படிப்பை கைவிட்டு விட்டு தனியொரு மனிதர்களாக இந்த கட்சி கட்டியெழுப்பினார். அன்றைக்கு மிக கஷ்டப்பட்டு மிக துன்பங்கள். அப்ப அந்த அடிச்சோட்டை நாங்கள் இன்றைக்கு வரைக்கும் மறக்கவில்லை. பிற்காலத்தில் பொருள கணத்தில் நாங்கள் இன்றைக்கு பிரபாகரனை கொண்டு விட்டார்கள் என்று பேசுகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் பனிரெண்டு பதிமூன்றாம் திகதி பொருள கணத்தையில விஜயவீர தோழர் உயிரோடு போட்டு எரிக்கப்பட்டார். கமநாயக்க தோழர் உயிரோடு போட்டு எரிக்கப்பட்டார். இவ்வாறு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இளைஞர்கள் படுகொலை செய்யப்படுகின்ற பொழுது நாங்கள் இந்த இடத்துல தான் புரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்குது. நாங்கள் அது அப்படியாக இருந்தால் எங்களை கொண்டது சிங்கள இராணுவமா அல்லது தமிழ் இராணுவம்? ஜேவிபியை பொறுத்த வரைக்கும் எங்களை கொலை செய்தது முதலாளித்துவ இராணுவம். அந்த முதலாளித்துவ இராணுவம் என்பது உண்மையிலே முதலாளித்துவ வர்க்கத்தை பாதுகாப்பதற்காக அது அதற்கு ஜாதி மதம் இனம் கிடையாது, எல்லாத்தையும் அழித்துக் கொண்டு சென்றது. அதனுடைய வரலாறுடைய நீட்சியாகவே பிறகு முள்ளிவாய்க்காலில் முடிவுற்றது. இப்ப முள்ளிவாய்க்கால் முடிவடைந்து இன்றைக்கு பதிமூன்று வருடங்களாகுது. இன்றைக்கு இந்த நிமிஷத்தில் நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது பல்வேறு இன்னல்களை நாங்கள் எதிர்கொண்டிருக்கின்றோம். எமது நாடு பல்வேறு இன்னல்களை எதிர்கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு எங்களுக்கெல்லாம் தெரியும், ஐம்பத்தி ரெண்டு பில்லியன் டாலர் நாங்கள் கடனாளியாக இருக்கின்றோம்.
கடந்த வருஷம் six point five billion dollar நாங்கள் செலுத்த வேண்டிய கடனை செலுத்த முடியாது என்று கூறியதன் காரணமாக இலங்கை வங்குரோத்தடைந்த நாடாக மாற்றப்பட்டிருக்கின்றது. இந்த வருடமும் நாங்கள் ஏழு டாலர் பில்லியன் திருப்பி செலுத்த வேண்டியிருக்கின்றது. காசு இல்லை, பணம் இல்லை, டாலர் இல்லை, அதனால வேண்டி மீண்டும் கடன் வாங்க வேண்டிய நிலைமைக்கு நாங்கள் நிர்பந்திக்கப்படுகின்றோம். கடன் வாங்குகின்ற பொழுது இன்றைக்கு அந்த கடனை கொடுக்கின்றது யார் என்று பார்க்கின்ற போது சர்வதேச நிறுவனங்களாக இருக்கின்றது, சர்வதேச நாடுகளாக இருக்கின்றது. அப்ப சர்வதேச நாடுகளுடைய நிறுவனங்களுடைய தேவைக்காக வேண்டி அவர்களுடைய பொறியில் சிக்கி இருக்கின்ற நாடாக இன்றைக்கு இலங்கை உள்ளாகி இருக்கின்றது. அதற்கு சிறந்த உதாரணம் தான் இன்றைக்கு உங்களுக்கு அந்த சீன கப்பல் வரப்போகுது, இந்தியா வேண்டாம் என்பது, அமெரிக்கா வேண்டாம் என்கிறது. இதுக்கெல்லாம் பின்னால் என்ன இருக்குன்னு தேடி பார்த்தா வேற எதுவும் இல்லை. இந்த பிராந்தியத்தில் அரசியல் ஒன்றுக்கு இலங்கையை தம் வசப்படுத்திக் கொள்வது யார் என்கின்ற போட்டி நிலவுகின்றது. அந்த போட்டிக்கு இரையாகி இருக்கின்றோமே தவிர, அந்த போட்டியினுடைய செயற்பாட்டாளர்களாக இருக்கின்றார்களே தவிர எமது ஆட்சியாளர்கள் எமது பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அல்ல என்பது மாத்திரம் இன்றைக்கு நன்றாக தெரிய வருகின்றது. அந்த வகையில தான் இன்றைக்கு நாங்கள் சொல்றோம். இந்த பாருங்க, நாங்கள் போட்டிருக்கோம் இன்றைக்கு ஜனநாயக மக்கள் விடுதலை முன்னணி என்று, ஜனநாயகத்தை நேசிக்கின்றவர்கள் என்று. அவ்வாறு ஜனநாயகத்தை நேசிக்கின்ற எங்களுடைய கட்சிக்கு இன்றைக்கு அந்த ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்த ஒரு ஜனாதிபதி இன்றைக்கு எங்களுடைய ஜனாதிபதியாக இருக்கிறார். ஜனநாயக ரீதியாக விரோதமானது, மக்களுடைய அபிலாசைகளுக்கு எதிரானது, மக்களுடைய விருப்பு இல்லாதது. கடந்த மூன்று மாதங்களுக்கு மேலாக காலிமுகத்திடல் போராட்டம், அந்த போராட்டத்தினுடைய அபிலாசைகள், மக்களுடைய எதிர்பார்ப்பு, இளைஞர்களுடைய எதிர்பார்ப்பு அனைத்தையும் குழி தோண்டி புதைத்த பாவித்தனமான நபராக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் திகழ்கின்றார். அப்ப அந்த ரணில் விக்ரமசிங்க ஒரு கட்டத்தில் சொல்லுகின்றார், போராட்டக்காரர்களை நாங்கள் வாழ்த்துகின்றோம் என்று. அதே போராட்டக்காரர்களின் காரணமாகவே தேசிய பட்டியலுக்கு கூட வக்கற்றவராக இருந்த ரணில் விக்ரமசிங்க அவர்கள், தேசிய பட்டியலுக்கு கூட வக்கற்றவராக இருந்த ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அவர்களுடைய புண்ணியத்தின் காரணமாக இன்றைக்கு ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். இதான் உண்மை. அப்படியாப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தில் இன்றைக்கு அந்த போராட்டக்காரர்களை, அந்த போராட்டத்தில் முன்னணியில் இருந்த தலைவர்களை வேட்டையாடுகின்ற வேட்டை நாயாக இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்க அவர்கள்.
அந்த வேட்டைக்கு நேற்று முதல் நாள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இலங்கை ஆசிரியர் சங்கத்தினுடைய தலைவர் ஜோசப் ஸ்டாலின் கடந்த காலத்தில் ஆசிரியர் போராட்டத்தின் பொழுது நிச்சயமாக எங்களுடைய கட்சி அவர் பிரதிநிதித்துவம் செய்வதில் எங்களுடைய கட்சிக்கு முரணானவர் இருந்த போதிலும் கூட ஆசிரியர் போராட்ட சம்பள உயர்வு போராட்டத்தின் பொழுது மிக அர்ப்பணிப்போட செயல்பட்ட தலைவர். அப்ப அந்த தலைவரை இன்றைக்கு கைது செய்து சிறையில் வைத்திருக்கிறார். போராட்டக்காரர்கள் இன்றைக்கு கைது செய்யப்படுகின்றார்கள். காரணம் என்னன்னு கேட்டால் சொல்றானுங்க, ஜனாதிபதி மாளிகைக்கு போனாங்களா, ஜனாதிபதி மாளிகையில ஜனாதிபதி கதிரையில அமர்ந்தாராம், அதற்காக வேண்டி அவர் கைது செய்யப்படுகின்றார். ஜனாதிபதி ஃப்ரிட்ஜில் கூல் ட்ரிங்க்ஸ் இருந்துச்சு, அதை குடிச்சாங்களா, அதுக்காக கைது செய்கிறாங்க. ஜனாதிபதியை நீச்சல் தடாகத்தில் குளித்தார்களாம், அதற்காக கைது செய்கிறாங்க. ஜனாதிபதி மாளிகையில் செல்ஃபி நடத்தியிருக்கிறானுங்க, அதற்காக கைது செய்கிறாங்க. வேற எதனாலும் அல்ல. அப்பதான் அந்த ஜனாதிபதி மாளிகை என்பது யார், இந்த நாட்டில் ஜனாதிபதி என்பது யார், அப்பதான் இந்த நாட்டில் மக்கள் என்பது யார்? இது சாதாரண ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல. மிக ஸ்ரீ தோழ ஸ்ரீதரன் சொன்னது போல மிக ஒரு ஒரு மக்களுடைய போராட்டம். அப்ப அந்த போராட்டத்தினுடைய வெற்றி கனியை மக்கள் ருசிப்பதை தடுக்க வேண்டிய தேவை இலங்கையில ரணில் விக்ரமசிங்காவுக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கு உலகத்தில் இருக்கின்ற ஏகாதிபத்திய நாடுகளுக்கு. இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும், இன்றைக்கு நாங்கள் எல்லாருமே இன்றைக்கு உலகத்தில் ஏதாவது ஒரு போராட்டம் ஒன்று ஏற்படுகின்ற பொழுது ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகள்ல தோழர் சுகு சொன்ன மாதிரி பாரிஸ் போராட்டம், டஸ்டில் தாக்குதல் எழுபத்தி மூன்று நாட்களாக நீடித்தது, அழிக்கப்பட்டது, ஒடுக்கப்பட்டது, மீண்டும் நெப்போலியனுடைய ஆட்சி நிறுவப்பட்டது. ஆனாலும் மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரஷ்ய புரட்சி ஏற்படுது, நாற்பத்தி ஒன்பதுல சீன புரட்சி ஏற்படுது, ஐம்பத்தி ஒன்பதுகள்ல வியட்நாம் கியூப புரட்சி ஏற்படுது. பல நாடுகள் கடந்த காலத்துல மூன்றில் இரண்டு பெரும் வாழ்வான நாடுகள் சோசலிச நாடுகளாக மாறியிருக்கு. அதனால வேண்டி இவ்வகையான போராட்டம் என்பது, இந்த போராட்டத்தினூடாக நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் நிறையவே இருக்கிறது. அந்த பாடத்துள்ளுக்கு நாங்கள் விசேடமாக தமிழ் மக்கள் மத்தியில நாங்கள் கேட்டுக்கொள்வதுதான் என்னன்னு கேட்டால் வேறு எதுவும் இல்லை. நம்ம எல்லாருமே இன்றைக்கு ஒடுக்குமுறைக்குள்ளாகிறது. இன்னைக்கு யாழ் மாவட்டம், விசேடமாக வட மாகாணம் என்பது இலங்கையில வறுமை கூடிய மாகாணம். சிந்திச்சு பாருங்க, இன்னைக்கு வெளிநாட்டு உறவுகளுடைய வெளிநாட்டு உறவுகளின் உதவி இல்லாத யாழ்ப்பாணத்தை நினைச்சு பாருங்க, மிக கஷ்டம், மிக வேதனை. இன்னைக்கு வன்னி மாவட்டம், விசேடமாக முல்லைத்தீவு மாவட்டம் இலங்கையில கூடுதலான வறுமையில வாடுகின்ற மாவட்டம்.
அப்ப அந்த மாவட்டம் என்பது அந்த போரின் பொழுது பல்வேறு தியாகங்களை செய்த மக்கள் இன்றைக்கு என்ன நடந்திருக்கிறது? இன்றைக்கு சொல்ல போன சொல்றதுக்கு வாய் கூட எங்களுக்கு கூச்சமாக இருக்கின்றது. சிறுவர் பாலியல் துஷ்பிரயோகங்கள் கூடுதலாக இடம்பெறுகின்ற மாவட்டம் முல்லைத்தீவு மாவட்டம். ஏன் என்று தேடி பார்க்கின்ற பொழுது பெற்றோர்கள் கிடையாது. பெற்றோர்கள் இல்லாத இருபத்தி எண்ணாயிரத்துக்கு அதிகமான குழந்தைகள் இருக்கின்றார்கள். தாய் இல்லை, தந்தை இல்லாத, இருவரும் இல்லாதவர்கள், தாயும் இல்லாத தந்தையும் இல்லாத தனித்தனி இல்லாத பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்களுடைய பராமரிப்பு இல்லை. அவ்வாறு பராமரிப்பற்று இருக்கின்ற போது நமக்கு எல்லாருக்குமே தெரியும், யுத்தம் ஒன்று முடிந்ததன் பிறகு அதன் பிறகு ஏற்படுகின்ற சீரழிவுகளுக்கு இன்றைக்கு எமது பிள்ளைகள் பலியாகி வருகின்றார்கள். அவ இந்த நிலைமையிலிருந்து எங்களை மீட்டெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இரண்டாவதாக இருக்கின்றது கிளிநொச்சி மாவட்டம். மிக அன்றைய போராட்ட காலத்தில் மிக முக்கியமான மாவட்டங்கள் இரண்டு மாவட்டம், இரண்டும் இன்றைக்கு சீரழிவுக்கு உள்ளாக்கி இருக்கின்றது. அப்ப இதிலிருந்து நாங்கள் மீட்பது எப்படி? நாங்கள் இனிமேலும் தனித்தனியாக பேசிக் கொண்டிருப்போமா? நாங்கள் தமிழன் என்று, சிங்களவன் என்று, முஸ்லீம் என்று. அதற்கெல்லாம் பதிலாக இன்றைக்கு எங்களை ஒட்டுமொத்தமாக ஒது ஒடுக்குகின்ற இன்றைக்கு இந்த சிங்கள முதலாளித்துவ அல்லது முதலாளித்துவ வர்க்கத்துக்கு எதிரான, முதலாளித்துவ ஆட்சியாளர்களுக்கு எதிரான போராடுவோமா என்ற கேள்வி எங்கள் மத்தியில் இருக்கிறது. அந்த வகையில நாங்க மக்கள் விடுதலை முன்னணி என்ற வகையில வணக்கத்துக்குரிய மாவை சேனாதிராஜா அவர்களுக்கு தெரியும். அதே போன்ற சுரேஷ் தோழர், தோழர் சித்தார்த்தன், அதே போன்று அடைக்கலநாதன் தோழர், அதே போன்று சிவஞானம் உள்ளிட்ட இங்கே பல தோழர்கள் இருக்கு. எல்லாருக்கும் நாங்கள் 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 எதிர்பார்க்கிறது எங்களுடைய எதிர்பார்ப்பு தான். இன்றைக்கு இந்த பத்தாவது மகாநாட்டில் புளொட் இயக்கத்தினுடைய ஆரம்ப கால அபிலாசைகள், அதனுடைய கொள்கை அல்லது அன்றைய காலகட்டத்தினுடைய போராளிகளுடைய அபிலாசைகளை நிறைவேற்றுவதற்கான புதிய புரட்சிகர புளொட் இயக்கமாக மாற வேண்டும். அதற்காக எங்களுடைய வாழ்த்துக்கள், எங்களுடைய வாழ்த்துக்களையும் கூறி அந்த அந்த அவ்வாறான ஒரு மாற்றத்தை நோக்கி நம்ம எல்லாருமே நகர்வோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கால பகுதிகளில் யுத்த காலத்தில், போராட்ட காலத்தில் நாங்கள் கரங்கோர்த்து கொண்டு இருந்தோமாக இருந்தால் அன்றைக்கு அந்த பேச்சுவார்த்தை நடத்த முடியாத ஒரு சூழலும் கூட நாங்கள் பேச்சுவார்த்தையின் ஊடாக ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்திருப்போமாக இருந்தால் ஏன் இப்ப முடியாது என்று நான் கேட்கிறேன். அதனால வேண்டி புளொட்டினுடைய முன்னாள் போராளிகளுக்கு மூத்த உறுப்பினர்களிடம் நாங்கள் மிக மிக வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம். வாருங்கள், நம்ம எல்லோருமே கரம் கோர்த்து கொண்டு நமது நாட்டை நாசமாக்கி வருகின்ற இந்த சமூக கட்டமைப்புக்கு எதிராக எல்லோரும் சொல்லுகின்ற சிஸ்டம் சேஞ்சை உருவாக்குவதற்கு வாருங்கள் என்று கூறிக்கொண்டு, அதற்காக வேண்டி இன்று இந்த புளொட் அமைப்பினுடைய மகாநாட்டுக்கு வருகை தந்திருக்கின்ற தோழர்கள் தோழிகள் அனைவருக்கும், உங்கள் அனைவருக்கும் கூடுதலான சக்தியும் கூடுதலான வலுவும் மேலும் மேலும் கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.